வணக்கம் friends, welcome to my channel. நாம் இன்று சுவையான ஓமப்பொடி செய்வதற்கு முதலில் ஒரு ஸ்பூன் ஓமத்தை வெந்நீர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஓமத்தில் வெந்நீர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் நாம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கெட்டி பெருங்காயத்திலும் வெந்நீர் ஊற்றி ஊற வைத்து நாம் மாவுடன் சேர்க்க வேண்டும். நாம் ஓமப்பொடி செய்வதற்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஸ்பூன் தூள் உப்பு நாம் சேர்க்க வேண்டும். நாம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடியும் சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்பொழுது மாவுடன் ஊற வைத்த ஓம தண்ணியை சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் வடிகட்டி சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் இதனுடன் பெருங்காய தண்ணீரையும் சேர்க்க வேண்டும். இப்பொழுது நன்றாக சப்பாத்தி மாவு பதம் நாம் பிசைந்து கொள்ள வேண்டும். நாம் தண்ணீர் தெளித்து பிசைய வேண்டும். நாம் மாவு பிசையும் போது சூடான எண்ணெய் இரண்டு ஸ்பூன் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே போல் நன்றாக பிசைந்து கொள்ள வேண்டும். நம் கையில் ஒட்டினால் மாவு ஒட்டும் பதம் நாம் பிசைய வேண்டும். நாம் ஓமப்பொடி சுடும் அச்சில் எண்ணெய் தடவி மாவை உள்ளே வைத்து விடலாம். நாம் கடாயில் எண்ணெய் காயவும் ஓமப்பொடியை பிழிந்து விடலாம். நாம் ஓமப்பொடியை இப்படி வட்டமாக பிழிய வேண்டும். நாம் ஓமப்பொடியை மிக விரைவில் செய்து முடித்து விடலாம். நாம் ஓமப்பொடி பிழியும் போது மிதமான தீயில் வைத்து பிழிய வேண்டும். இப்படி அனைத்து மாவையும் நாம் பிழிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஓமப்பொடி பொரித்த பின் அந்த எண்ணெயில் சிறிது கருவேப்பிலை பொரித்து நாம் ஓமப்பொடியுடன் கலந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஓமப்பொடி ரெடியாகிவிட்டது. இதன் மேல் நாம் கறிவேப்பிலை தூவிக்கொள்ளலாம். நாம் கறிவேப்பிலை போட்டு சாப்பிடுவதால் சுவை அதிகமாக இருக்கும். இந்த ஓமப்பொடி சிறு குழந்தைகளுக்கு கூட பிடித்த மாதிரி இருக்கும். நாம் ஓமம் பெருங்காய தண்ணீர் ஊற்றியதால் இது ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான ஓமப்பொடியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.